கடந்த பத்தாண்டுகளில் நாட்டின் உட்கட்டமைப்பு வேகமாக வளர்ச்சியடைந்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்தியில் பாஜக அரசு பொறுப்பேற்று பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து அவர் எழுதியுள்ள ஒரு சிறப்பு கட்டுரையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மூலதனச் செலவு கணிசமாக அதிகரித்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினோரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்தாண்டுகளில் நாட்டில் உட்கட்டமைப்பு வேகமாக வளர்ந்துள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் கிட்டத்தட்ட ஐம்பத்து ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் நெடுஞ்சாலைகள் கட்டப்பட்டுள்ளன என்றும் முப்பத்தேழாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மாற்றம் குறித்து பேசுகையில் இந்தியாவின் டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு உலகளாவிய அளவுகோலாக மாறியுள்ளது என்று அமைச்சர் கூறினார். ஏசியின் அளவு இருபது டிகிரி செல்சியஸ் முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே இருக்குமாறு புதிய விதிமுறை கொண்டுவரப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டார் தெரிவித்துள்ளார். அதன்படி ஏசியை இருபது டிகிரி செல்சியஸுக்கு கீழ் குறைக்கவோ இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸுக்கு மேல் அதிகரிக்கவோ முடியாது. காலநிலை மாற்றம் அதிகரித்து வரும் வெப்பநிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. வீடுகள் மற்றும் வணிக வளாகங்கள், வாகனங்களிலும் இதனை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் மனோகர்லால் கட்டார் கூறியுள்ளார். வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள யோகா சங்கமத்தை நடத்த நாடு முழுவதிலும் இருந்து ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட அமைப்புகள் பதிவு செய்துள்ளன. யோகா சங்கமம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பதினோராயிரத்திற்கு மேற்பட்ட நிறுவனங்கள் பதிவு செய்துள்ள நிலையில் ராஜஸ்தான் முன்னிலையில் உள்ளது என்று ஆயுஷ் அமைச்சகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க பங்கேற்பை தொடர்ந்து தெலுங்கானா ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட பதிவுகளுடனும் மத்திய பிரதேசம் ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட பதிவுகளுடனும் உள்ளன. இந்த ஆண்டின் கருப்பொருள் ஒரு பூமிக்கான யோகா ஒரு ஆரோக்கியம் என்பதாகும். சர்வதேச யோகா தின நிகழ்வான யோகா சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தை ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட இடங்களில் நடத்த எதிர்பார்க்கப்படுவதாக ஆயுஷ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த உலகளாவிய கொண்டாட்டத்தில் குடிமக்கள், நிறுவனங்கள் மற்றும் சமூகங்கள் ஒன்று சேர அமைச்சகம் அழைப்பு விடுத்துள்ளது. எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்த ஜம்மு காஷ்மீரில் உள்ள சம்பா மாவட்டத்தின் ராம்கர் பகுதியில் கிராம பாதுகாப்பு காவலர்களுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி திட்டத்தை எல்லை பாதுகாப்பு படை ஏற்பாடு செய்தது. ஆயுதங்களை கையாளும் திறன், சூழ்நிலை விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் உத்திகளை மேற்கொள்வதில் இந்த பயிற்சி கவனம் செலுத்தியது. சர்வதேச எல்லையில் உள்ள தங்கள் கிராமங்களை பாதுகாப்பதில் உதவுவதற்கு தேவையான திறன்களுடன் கிராம பாதுகாப்பு காவலர்களை தயார்படுத்துவதே இந்த பயிற்சியின் நோக்கம் என்று எல்லை பாதுகாப்பு படை மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்பார்கள். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரையும் பிற்பகல் மூன்று மணி முதல் ஆறு மணி வரையும் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர்கள் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் கூட்டணி சார்பு அணி நிர்வாகிகள், பூத் ஏஜென்டுகள் தேர்வு உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.
சென்னையில் மின்சார வாகனங்களுக்கு சார்ஜிங் நிலையம் அமைக்க ஒன்பது இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இரண்டு வாரத்தில் டெண்டர் கோரப்பட்டு விரைவில் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கும் பணிகள் தொடங்கப்படும் என மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இதில் பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோவில், பெசன்ட் நகர் கடற்கரை பார்க்கிங், அம்பத்தூர் மங்கள் ஏரி பார்க்கிங், தியாகராய நகர் மாநகராட்சி மைதானம் பார்க்கிங், தியாகராய நகர் சோமசுந்தர மைதானம், செம்மொழி பூங்கா, ஆயிரம் விளக்கு, மெரினா கடற்கரை பார்க்கிங், அண்ணாநகர் போகன் வில்லா பூங்கா, மயிலாப்பூர் நாகேஸ்வரராவ் பூங்கா ஆகிய ஒன்பது இடங்களில் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. கலேஸ்வரம் திட்டத்தில் முறைகேடு நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் பாரத் ராஷ்டிரிய சமிதி தலைவரும் தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சருமான சந்திரசேகர ராவ் பி சி கோஷ் ஆணையத்தின் முன்பு இன்று விசாரணைக்காக ஆஜராகிறார். இதையொட்டி ஹைதராபாத்தில் உள்ள பி ஆர் கே பவனில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதி முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. விருத்தாச்சலத்தில் பாத யாத்திரை சென்று கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதியதில் மூன்று பேர் பலியாகினர். வரதராஜன்பேட்டையில் இருந்து மேல் நாரியப்பனூர் கிராமத்தில் உள்ள அந்தோனியார் ஆலயத்திற்கு அவர்கள் பாத யாத்திரை சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக அவர்கள் மீது கார் மோதியதில் இருதயசாமி, ஸ்டெல்லா மேரி, சகாயமேரி ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர் மாநிலங்களில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலம் இம்பாலில் நள்ளிரவு ஒன்று இருபத்தி நான்கு மணிக்கு லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அலகில் மூன்று புள்ளி இரண்டாக பதிவானது. அருணாச்சல பிரதேசம் தவாங்கில் அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஆறு மணிக்கு லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அலகில் மூன்று புள்ளி ஆறாக பதிவாகியுள்ளது.